ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரி
ம். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து, போதும்.
மரி
தூங்குகிற நீ விழித்து. அல்லேலூயா. எங்க பாஸ்டர் நாங்க தூங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்கலாம். ஆவிக்குரிய வட்டாரத்துல நான் உங்களுக்கு சொல்றேன், தூங்குகிற நீ விழித்து. அல்லேலூயா. எத்தனை பேர் தூங்கி கொண்டு இருக்கீங்க? எத்தனை பேர் நைட்டு தூங்குனீங்க? நைட்டு தூங்கும் பொழுது மற்ற எல்லா காரியங்களும் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அல்லேலூயா. மற்ற எந்த ஒரு காரியமும் நமக்கு தெரியாது. நம்ம வீட்டுல சண்டை நடந்தாலும் தெரியாது, நம்ம பக்கத்து வீட்டுல சண்டை நடந்தாலும் தெரியாது, நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்து நம்ம செத்து போனா கூட தெரியாது, நம்மளை அடித்து போட்டா கூட தெரியாது. எப்பொழுது என்றால் தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது. அல்லேலூயா. ஆதலால் நீ தூங்கி கொண்டு இருக்கிற நீ விழிக்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். ஆமென். ஏன் எழும்ப வேண்டும், ஏன் விழிக்க வேண்டும் என்றால் நித்திரையை விட்டு எழும்பும் வேளை வந்தது. அல்லேலூயா. ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம்.
விட்டு எழுந்திருக்கத்தக்க
நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்று என்று
வேளையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய்
நாம் காலத்தை அறிந்தவர்களாய், ஆமென், இப்படி நடக்க வேண்டும்.
இப்படி நடக்க வேண்டும்.
ஏனென்றால் நீ தூங்கி கொண்டிருக்கிற நேரம் முடிஞ்சது. ஒரு மனிதன் ஒரு நாள் எட்டு மணி நேரம் தான் தூங்குவான். அதற்கு மேல தூங்குனா அவன் நம்பர் ஒன் சோம்பேறி, அவன் வேலைக்கு லாக்கி இல்லாதவன், அவன் ஒரு காரியத்தை செய்ய ஆயத்தம் இல்லாதவன் என்று அர்த்தம். அதே போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, நீ ஆவிக்குரிய காரியத்துல தூங்கி கொண்டு இருப்பாய் என்றால் இன்று தேவன் உனக்கு சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், நித்திரை முடிந்து நீ எழும்பக்கூடிய வேளை இது. அதனால் இந்த காரியத்தை செய்ய வேண்டும். ஏனென்றால் இனி காலம் செல்லாது, உன் தேவன் வரப்போகிறார். அதனால அவர் வருவதை நீ அறிய நீ எழுந்திருக்கக்கூடிய நேரம் இதுதான். இதை விட்டா அவ்வளவுதான். அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவதாக ரோமர் பதிமூன்று பன்னெண்டு.
இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று.
ஆமென், அல்லேலூயா.
ஆதல்
இரவு சென்று போயிட்டு, இரவு கிரியைகள் முடிந்தது. உன் வாழ்க்கையில இரவுல தூங்கக்கூடிய கிரியைகள் முடிந்தது. உனக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியாத தெரியாமல் காணப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருப்பதினால் இதை கேட்டுக்கொண்டிருக்க எனக்கு பிரியமானவர்களே, அந்த சூழ்நிலைகள் எல்லாம் முடிந்து பகல் என்ன நடக்க போகிறது என்பதை அறியக்கூடிய பார்க்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அந்தகாரமான வேலைகள் முடிந்தது. ஐயோ, அடுத்து நம் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரியாம சோர்ந்து சோர்ந்து தூங்குறவர்களை போல தூங்கி கொண்டிருந்த வேலை முடிந்து விட்டது என்பதனால் எனக்கு பிரியமானவர்களே, முடிந்து உன் வாழ்க்கையில பகல் உதிக்க போகிறது. நீதியின் சூரியன் உனக்காக உதிக்க தொடங்கி இருக்கிறது என்பதை அறிந்து நீ எழும்பு என்று தேவன் சொல்கிறார். அல்லேலூயா. நம்ம வீட்டுல, நம்ம குடும்பத்துல சொல்லுவாங்க, அஹ், சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்திருக்கணும். அல்லேலூயா. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்திருக்கணும். எத்தனை பேர் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்திருக்கணும்? இந்துக்கள்ல அஞ்சு மணியா நாலரைக்கு எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போடுவாங்க. ஏனென்றா அந்த சுத்தமா அந்த சூரியனை வர வைப்பாங்களாம். அல்லேலூயா. அது வரைக்கும் அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. நைட்டு திருடன் வந்திருப்பான், கொலைகாரன் வந்திருப்பான், கொள்ளை அடிக்கிறவன் வந்திருப்பான், தவறு செய்யறவன் வந்திருப்பான், என்னென்ன காரியங்கள் நடக்குமோ அது வரைக்கும் அந்த தூங்குறவங்களுக்கு எதுவும் தெரிந்திருக்காது. ஆனால் பகல் இரவு சென்று பகல் சமீபமாயிற்று என்பதை அறிந்த உடனே அவர்கள் என்ன பண்ணுவாங்க? எழுந்திருப்பாங்க. அதே போல நீயும் ஆவிக்குரிய காரியங்களில இரவு சென்று பகலாகிவிட்டது. இதுவரைக்கும் நீ செய்த ஒவ்வொரு கிரியைகளுக்கும் பலன் கிடைக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போய் தூங்குறவளாக மாறினவளே, தூங்குறவனாக மாறினவர்களே, நான் இயேசு இயேசுன்னு வந்து ஒரு புரோஜனமும் இன்னும் அனுபவிக்காமல் இருக்கிறேனே, இன்னும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறேனே என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறவளே, அந்த வேதனை என்னும் தூக்கத்திலிருந்து எழும்பு, அந்த கண்ணீரின் என்னும் தூக்கத்திலிருந்து எழும்பு, அந்த உபத்திரவம் என்னும் தூக்கத்திலிருந்து எழும்பு. ஏனென்றால் நீ பகல் செ-, இரவு சென்று பகல் உன் வாழ்க்கையில வந்து விட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டா மூன்றாவதாக ரோமர் பதிமூன்று பதினொன்னு.
விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்று என்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும்.
ம். காலத்தை அறிந்தவர்களாய் நடக்க வேண்டும்.
நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும்
நாம் விசுவாசிகளான போது இரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது ஹல்லேலூயா அதிக சமீபமாய் இருக்கிறது.
இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாய் இருக்கிறது.
ஹல்லேலூயா. இன்னொரு இடத்துல போட்டிருக்கு, முடிவு பரியந்தமும் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான். அந்த ரட்சிப்பு நீ விசுவாசிகளா இருக்கும்போது ரட்சிக்கப்பட்டார், இயேசுவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டார். இன்னொரு ரட்சிப்பு என்னவென்றால் பரலோகம். ஹல்லேலூயா. பரலோகத்துக்கு போகக்கூடிய ரட்சிப்பு, பொல்லாத உலகத்தை விட்டு நமக்கென்று நியமிக்கப்பட்ட உலகத்துக்கு போகக்கூடிய ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பு அதிக சமீபமாய் ஆயிற்று என்பதை அறிந்து நீ தூக்கத்திலிருந்து எழும்ப வேண்டும் என்று தேவன் சொல்கிறார்.
தூங்குறவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. அதனால இது கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, நீ எந்த நிலைமையில இருக்கலாம், நீ எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஒருவேளை ஏன் என் வாழ்க்கை இப்படி ஆயிட்டு இருக்குது, நான் இயேசுவை உண்மையா தானே ஆராதிக்கிறேன் அப்படின்னு ஒருவேளை நீங்க யோசித்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லக்கூடியது என்னவென்றால், இனி நீ எழும்பக்கூடிய நேரம். அல்லேலூயா. உன்னுடைய கிரியைகளை விட்டு எழும்பக்கூடிய நேரம், உன்னுடைய அசதிகளை விட்டு எழும்பக்கூடிய நேரம், உன்னுடைய சோம்பல்களை விட்டு எழும்பக்கூடிய நேரம். எப்பொழுது தூங்குவோம்? நமக்கு சோர்வு உண்டாகும் போது தூங்குவோம், அப்படிதானே? நமக்கு லைட்டாக கை கால் வேதனை வந்துச்சுன்னா தூங்குவோம், அசதி வந்துச்சுன்னா தூங்குவோம். ஆவிக்குரிய காரியத்துல நமக்கு சோர்வு வரும்போது தூங்குவோம். ஆனா தேவன் சோர்ந்து போறவங்களுக்கு சத்துவத்தை கொடுக்கிறவர், பலன் கொடுக்கிறவர். அல்லேலூயா. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போனாய் என்றால் உன் பலன் குறுகி போயிற்று. ஆமென், அல்லேலூயா. டயர்டு வரும்போது நம்ம சோர்ந்து போவோம். அஹ் நம்ம சோர்ந்து போறது எப்படி அறிவோம்னா, அஹ் சரீரத்துல சோர்ந்து போயிடும், தூக்கம் வருது அப்படின்னு எப்படி அறிவோம்? கொட்டாவி விடுறதுனால. ஆனா ஆவிக்குரிய காரியத்துல நீ சோர்ந்து போறது எப்படி அறிவேனா, உனக்கு பொல்லாத ஆவி உன்னை போட்டு வாட்டும் பொழுது, உபத்திரவம் வரும்போது, கண்ணீர் வரும்பொழுது, மனிதர்கள் உனக்கு விரோதமாக எழும்பி நிற்கும் பொழுது, ஊழியத்தின் பாதையில நஷ்டம் வரும்போது, நம்ம எதிர்பார்த்த ஏன் ஒரு கோலை தொட முடியாமல் இருக்கும் பொழுது நமக்கு சோர்வு வருவோம். அப்படி இருக்கிற நீ என்ன செய்யணும் என்றால், நீ அந்த சோர்வு என்னும் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கணும். மனக்கவலை என்னும் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கணும். ஏனென்றால் எல்லா காரியத்துக்கும் ரட்சிப்பு அதிக சமீபமாய் ஆயிற்று என்பதை அறிய வேண்டும். எல்லா இருளின் கிரியைகளிலிருந்து பகலின் கிரியைக்கு நீங்களும் நானும் மாறப் போகிறோம். தேவன் உங்களை அந்த காரியத்துல கொண்டுட்டு வர போறார் என்பதை அறிந்து நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவதாக எழும்பி என்ன செய்ய வேண்டும்? சுருக்கமாக நான் வேகமாக முடிக்க விரும்புகிறேன். மரித்தோரை விட்டு எழுந்திருக்க வேண்டும். தூக்கத்திலிருந்து எழுந்து மரித்தோரை விட்டு எழுந்திருக்க வேண்டும். மரித்தவர்களின் கிரியைகளிலிருந்து வெளியில வர வேண்டும். அல்லேலூயா. மரித்தவர்கள் உடம்பு எப்படி இருக்கும்? மணக்குமா? நாறும். அல்லேலூயா. அப்புறம் எங்க போய் வைப்பாங்க? சுடுகாட்டுல வைப்பாங்க. சுடுகாட்டுக்கு நம்ம தைரியமா போவோமா? பயப்படுவோம், அப்படிதானே? ஆமா. அந்த சரீரத்தை அடக்கம் பண்ண பிறகு என்ன இருக்கும்? உள்ள புழு இருக்கும், பூச்சி இருக்கும், என்னென்னமோ இருக்கும். அல்லேலூயா.
நாரும் எல்லாரும் அந்த மரித்தவர்களின் செத்த கிரியிலிருந்து வெளியில வர வேண்டும். இரண்டாவதாக காலத்தை புரோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஏன் புரோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நாட்கள் பொல்லாதவைகளாய் இருப்பதினால் காலத்தை புரோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு படிக்கலாம் வேகமாக. ஆனபடினாலே நீங்கள் நாணமற்றவர்களைப் போல் நடவாமல் நாணமுள்ளவர்களைப் போல நடந்து
நீங்கள் நாணமற்றவர்களைப் போல நடவாமல் கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து
கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து, ஆமென், நாட்கள் பொல்லாதவைகளாய் இருப்பதினால் காலத்தை புரோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
அல்லேலூயா. நாணம் மற்றவர்களைப் போல, நாணம் மற்றவர்களைப் போல அல்லேலூயா நடக்காமல், புத்தியற்றவர்களைப் போல நடக்காமல், உன் தேவன் நாணம் உள்ளவர், அவர் பிள்ளை எப்படி இருக்கணுமோ அதே போல நடக்க வேண்டும். அவர் பிள்ளை எப்படிப்பட்ட, அவர் எப்படிப்பட்டவர்? பரிசுத்தர். அதே போல நீயும் பரிசுத்தமா இருக்க வேண்டும். அவர் நன்மையை செய்தவர், அதே போல நீயும் நன்மையை செய்ய வேண்டும். அவர் ஜெபித்துக் கொண்டு இருந்தவர், நீயும் ஜெபித்துக் கொண்டவராக இருக்க வேண்டும். தேவனின் சித்தத்தை அவர் செய்தவர், அதே போல நீயும் தேவனின் சித்தத்தை செய்கிறவர்களாய் இருந்து காலத்தை புரோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஏன் புரோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நாட்கள் பொல்லாதவைகளாய் இருப்பதினால், இன்னொன்று காலம் சமீபமாய் இருப்பதினால். அல்லேலூயா. அதனால் நீங்க தூக்கத்திலிருந்து விழித்திருந்து காலத்தை புரோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். கடைசியாக ஒளியின் ஆயுதத்தை தரித்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. திருடன் என்னென்ன ஆயுதம் கொண்டுட்டு போவான்? சாக்கு பை, அப்புறம் கத்தி, அப்புறம் கூர் நோக்கு பார்வையோட இருப்பாங்க, எப்படா டைம் கிடைக்கும்னு. அல்லேலூயா. அதே போலதான் நீங்கள் ஆயுதங்களை தரித்துக் கொள்ள வேண்டும். என்ன ஆயுதங்களை தரித்துக் கொள்ளணும்? எபேசியர்ல தான் போட்டிருக்கு. அல்லேலூயா. சர்வாயுத வர்க்கங்களை தரித்துக் கொள்ள வேண்டும். ஏன் தரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் காலம் சமீபமாயிருக்கிறது. அல்லேலூயா. அந்த ஆயுதங்களை குறித்து நான் இப்ப பேச விரும்பல. விசுவாசம் என்னும் கேடகம், நீதி என் கேடகம், நீதி என் மார்க்கவசம், இன்னும் பெல்ட்டு, ரட்சிப்பு என்னும் தலைக்கவசம் என்று சொல்லி இருக்கிறது. அவைகளை நீங்களும் நானும் தரித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அப்போதான் தேவன் எப்போ வருவார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. அதெல்லாம் தரித்து கொண்டு இன்னொரு காரியம் என்னவென்றால் சீராய் நடக்க வேண்டும். ரோமர் பதிமூன்று பதிமூன்று.
வேசித்தனமும்
களியாட்டு வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் ஆமென்.
வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலில் நடக்கிறவர்கள் போல
நைட்டு தூங்குறவர்களா இல்லாமல் பகலில் நடக்கிறவர்களாய், பகலில் தூக்கத்தை விட்டு எழும்பி நம்மளுடைய வேலையை செய்யக்கூடியவர்களாய்
சீராய் நடக்க வேண்டும்.
சீராய் நிதானித்து நடக்க வேண்டும். நீ தூங்கிக் கொண்டே இருப்பாய் என்றால் உன்னால சீராய் நடக்க முடியாது, நிதானிக்க முடியாது. அதனால பகல்ல இருக்கிறவர்களை போல இருக்க வேண்டும். அப்படி இரவுல இருக்கிற தூங்குறவர்களை போல இருப்பீங்க என்றால் களியாட்டு இருக்கும், காமவெறி இருக்கும், அப்புறம் சண்டை இருக்கும், எல்லாம் இருக்கும். அப்புறம் சாட்சி என்று சி இவ கிறிஸ்தவளா அப்படின்னு பேரும் இருக்கும். அது நடக்காம சீராய் நாணம் உள்ள நடக்காம சீராய் நாணம் உள்ளவர்களாய் நடக்கும் பொழுது அப்பொழுது இயேசு என்ன செய்வார் என்றால், எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாவது வசனம்.
தூங்குகிற நீ விழித்து
ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திருக்கும் பொழுது,
மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிக்க பண்ணுவார் என்று சொல்லியிருக்கிறார்.
அல்லேலூயா, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிக்க பண்ணுவார்.
பிரகாசிக்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
தூங்கி தூங்கிக்கிட்டு இருந்தா உனக்கு என்ன தெரியும்? நீ இருட்டாவே தான், இருட்டுல தான் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா நீனு பகல் வந்துருச்சு என்பதை அறிந்து எழுந்திருக்கும் பொழுதுதான் கிறிஸ்து என்ன பண்ணுவார்? உன்னை பிரகாசிக்க பண்ணுவார். அல்லேலூயா. முதலாவதாக தூங்குற நீ எழுந்திருக்க வேண்டும். ஏன் எழும்ப வேண்டும் என்றால், நித்திரை விட்டு எழும்பும் வேளை வந்து விட்டது என்பதை அறிந்து எழும்ப வேண்டும். இரண்டாவதாக, இரவு சென்று பகல் சமீபமாய் ஆயிற்று என்பதை அறிந்து எழும்ப வேண்டும். மூன்றாவதாக, ரட்சிப்பு அதிக சமீபம், பரலோகம் என்னும் ரட்சிப்பை அடைய போறோம் என்பதை உணர்ந்து நீ தூக்கத்தை விட்டு எழும்ப வேண்டும். அடுத்து எழும்பி நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், மரித்தோரை விட்டு எழுந்திருக்க வேண்டும். மரித்தவர்களின் கிரியைகளை விட்டு, இந்த நாற்றம் என்னும் கிரியைகளை விட்டு, அக்கிரமம் என்னும் கிரியைகளை விட்டு, துர்நாற்றம் என்னும் கிரியைகளை விட்டு எழுந்திருக்க வேண்டும். காலத்தை புரோஜனம் படுத்திக் கொள்ள வேண்டும். நாட்கள் பொல்லாதவைகளாய் இருப்பதினால். அடுத்து ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ள வேண்டும். கடைசியாக சீராய் நடக்க வேண்டும். நீ சீராய் நடக்கும் பொழுது நாம் பார்த்த அந்த களியாட்டு வெறி, வாக்குவாதம், சண்டை, பொறாமை, போட்டி, ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் விரோதமாக எழும்புதல், கோல் மூட்டுதல், புறங்கூறுதல் என்று மாம்சத்தின் கிரியைகள் உன் வாழ்க்கையில இருக்காது. அப்பொழுதுதான் உன்னை இயேசு கிறிஸ்து பிரகாசிக்க பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை